கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்றைக்கி நான் வாசிக்க போகிற நூல் அழகியும் அரக்கனும். இந்த புத்தகத்தை எழுதினவங்க யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். இந்த உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வேறு வேறு விதமாக கதைகள் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்ட கதைகளை தொகுத்து இந்த நூலில் தமிழில் எழுதியிருக்காங்க. The Musicians of Bremen, Beauty and the Beast, the Ugly Duckling, Snow White and Rose, Red Little Mermaid, the Emperor's New Cloth, the Wild Swans, இந்த மாதிரி பல கதைகளோட தமிழாக்கம்தான் இந்த நூல். இந்த தொகுப்பில் மொத்தம் 10 கதைகள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கதை 7, சுண்டலி எழுதிய சிறுகதை. ஒரு கிராமம் இருந்தது. அங்கே உள்ள மக்கள் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தனர். அங்குள்ள நிலங்களில் தானியங்களும் காய்கறிகளும் செழித்து வளர்ந்தன. ஒரு விளைநிலத்திற்கு நடுவே ஒரு குடிசை இருந்தது. அது ஒரு விவசாயியின் குடிசை. குடிசை சுவரின் மேலே உள்ள பொந்தில் கிராமத்து சுண்டெலி வசித்தது. அது பகல் முழுவதும் பொந்தில் அமர்ந்து புத்தகம் படித்து கொண்டிருக்கும். அதனிடம் சில புத்தகங்களும் இருந்தன. அக்கம் பக்கத்து எலிகளிடமிருந்து இரவல் வாங்கிய புத்தகங்கள் அவை. அந்த புத்தகங்களில் எலிகளால் எலிகளுக்காக எழுதப்பட்ட கதைகளும் கட்டுரைகளும் நிறைந்திருக்கும். அதிகமாக படித்ததால் தானும் ஒரு கதை எழுதி எழுத்தாளராக வேண்டும் என்று விரும்பியது கிராமத்து சுண்டெலி. அது எழுத்துவேந்தன் என்று தனக்கு ஒரு புனை பெயரை சூட்டிக்கொண்டது. அப்படி புனைப்பெயர்லாம் வச்சப்புறமும் கூட அதால் எழுத முடியல. ஏன்னா அதுக்கு முக்கியமாக எந்த அனுபவமும் ஏற்படலை. அதனால் எழுதுறதுக்கு எந்த விஷயமும் இல்லை. அதோட கிராமத்து வாழ்க்கை ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருந்துச்சு. கிராமத்து சுண்டெலி மாலை நேரமானதும் வெளியே உலாவ போகும். வயல் வரப்பில் அமர்ந்து மறைகிற சூரியனோட அழகை பார்த்து ரசிக்கும். பயிர்கள் அசைந்தபடி வரும் தென்றல் காற்றை அனுபவித்து ஒரு பாட்டு பாடும். பிறகு ஏதாவது கிழங்குகளையோ கனிகளையோ நிறைய சாப்பிடும். அதுக்கப்புறம் பொந்துக்கு போய் திரும்பி கதை எழுதுகிற முயற்சியில் ஈடுபடும். வெகு நேரம் அப்படி கண் விழிச்சு கற்பனை செஞ்சு பார்க்கும். ஆனாலும் எழுதுறதுக்கு விஷயம் எதுவும் இல்லாமல் சோர்வோட படுத்து தூங்கிடும். காலையில் ஒரு சிட்டுக்குருவி எலி பொந்துக்கு மேலே வந்து நிற்கும். சுண்டெலி நண்பனே, நீ உன் கதையை எழுதிட்டியா அப்படின்னு கேட்கும். சிட்டுக்குருவியின் கேள்விக்கு அமைதியாக பதில் சொல்லும் கிராமத்து சுண்டெலி. இல்லை சிட்டுக்குருவி, இன்னும் நான் ஒரு கதை கூட எழுதலை. ஆனால் எப்படியும் நான் ஒரு அருமையான கதையை எழுதியே தீருவேன், இது உறுதி. அப்போ யார் இந்த எழுத்து வேந்தன் என்று எலிகள் உலகமே என்னை தேடி வந்து பாராட்டும். சிட்டுக்குருவி பக்கத்தில் ஊர்ந்து கொண்டிருக்கும் ஒரு புழுவை பிடித்து விழுங்கி விட்டு சொல்லும், உன் நம்பிக்கையை நான் பாராட்டுறேன், உன் முயற்சியில நீ கண்டிப்பா வெற்றி அடைவ.
கிராமத்து சுண்டலிக்கு ஒரு நண்பன் உண்டு. அதுவும் சுண்டலி தான். அது தொலைவில் உள்ள ஒரு நகரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கு. அதோட பேரு நகரத்து சுண்டலி. அந்த நகரம் ரொம்ப பெரிய நகரம். அகலமான பெரிய சாலைகள், எண்ணற்ற வாகனங்கள், பெரிய மாடி வீடு எல்லாம் இருக்கு. ஒரு மாடி வீட்டில் தான் நகரத்து சுண்டலி இருந்துச்சு. மாடி வீட்டில் பொருட்கள் வைக்கும் அறை ஒன்று இருக்கு. அந்த அரைக்கூரையின் கீழ் உள்ள பரண் தான் நகரத்து சுண்டலியோட வீடு. ஒரே இடத்துல வாழ்ந்து கொஞ்சம் சலிச்சு போயிடுச்சு நகரத்து சுண்டலிக்கு. எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வந்தா பரவாயில்லன்னு தோணுச்சு. அதனால ஒரு நாள் காலையில தன்னோட நண்பனான கிராமத்து சுண்டலியை பார்க்கறதுக்காக புறப்பட்டுச்சு. சமவெளிகளையும் வயல்களையும் வீடுகளையும் கடந்து வந்துச்சு. ஒரு நாள் முழுக்கவும் பயணத்திலேயே போச்சு. அது மாலை நேரத்துல கிராமத்து சுண்டலி இருக்கும் குடிசை வீட்டுக்கு வந்து சேர்ந்துச்சு. தன் நண்பனை பார்த்ததும் மகிழ்ச்சியால துள்ளி குதிச்சுது கிராமத்து சுண்டலி. அடடே, வா நண்பனே வா, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, நல்லா இருக்கியா என்று வரவேற்று தன் நண்பனை கட்டிப்பிடித்து கொண்டது. கிராமத்து சுண்டலி தன் விருந்தினனை அன்புடன் உபசரித்தது. நாற்காலியில் அமர வைத்து தேநீர் கொடுத்தது. தன் நண்பன் குளிப்பதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுச்சு. தன்னிடம் இருக்கும் பொருட்களை கொண்டு சுவையான உணவு தயாரிப்பதற்காக பரபரப்புடன் அங்கும் இங்கும் ஓடியது. நாற்காலியில கம்பீரமா கால் மேல கால் போட்டு அமர்ந்துச்சு நகரத்து சுண்டலி. தேநீரை சுவைத்தபடியே தலையசைத்து சுற்றிலும் நோட்டமிட்டது. அந்த பொந்தின் உட்புறம் அழுக்கும் தூசியும் நிறைந்திருந்தது. அங்காங்கே வெடிப்புகள் தெரிந்தன. மேற்கூரையில் ஒட்டடை படிந்திருந்தது. கிராமத்து சுண்டலியின் புத்தகங்களும் எழுதி கிழித்து போட்ட காகிதங்களும் எங்கும் சிதறி கிடந்தன. நகரத்து சுண்டலி டக் என்று ஓசை வரும்படி தேநீர் குவளையை கீழே வைத்தது. அருவருப்புடன் முகத்தை சுழித்து கொண்டு, ஓ, இதுதான் நீ வசிக்கிற பொந்தா? என்ன இவ்வளோ அசிங்கமா இருக்கு? கிராமத்து சுண்டலி, ஆமா, கிராமத்து வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், என்ன பண்றது என்று சொல்லி சமாளித்தது. அது கிழங்குகளையும் தேங்காய் துண்டுகளையும் பழங்களையும் தட்டுகளில் வைத்து கொண்டு வந்தது. தன் நண்பனின் முன்னால் வைத்துவிட்டு பணிவுடன் சொன்னது, நீ வயிறு நிறைய சாப்பிடணும் நண்பனே. வேக வச்ச கிழங்கும் தேனில் நனைச்ச தேங்காய் துண்டுகளும் உப்பு மிளகும் தூவிய பழத்துண்டுகளும் இருக்கு, நல்லா சாப்பிடு. நகரத்து சுண்டலி முகத்தை கோணலாக வைத்துக்கொண்டு இகழ்ச்சியாக கேட்டது, நீ தினமும் இதெல்லாம் தின்னுதான் வாழ்றியா? ஆமா, ஏன் அப்படி கேட்குற? இந்த மாதிரி சுவையற்ற உணவுகளை எப்படி சாப்பிட்ற? இது சுவையற்றவைன்னு யார் சொன்னது? கொஞ்சம் சாப்பிட்டு தான் பாரேன். நகரத்து சுண்டலி ஒரு துண்டு கிழங்கை எடுத்து கடித்து பார்த்து, சீ தூ தூ, என்ன இந்த கிழங்கு இப்படி கசக்குது, இதை போய் திங்க சொல்றியே என்று கடிந்து கொண்டது. என்ன செய்வதென்று தெரியாமல் சோர்ந்த முகத்துடன் நின்றிருந்தது கிராமத்து சுண்டலி. தன் விருந்தினனுக்கு என்ன சாப்பிட கொடுப்பதென்று அதற்கு புரியவில்லை. நகரத்து சுண்டலி கேட்டது, இங்கே பிரியாணி கிடைக்குமா?
கிராமத்து சுண்டெலி குற்ற உணர்ச்சியுடன், பிரியாணியா, என்ன அது என்று கேட்டது. என்ன, உனக்கு பிரியாணினா என்னன்னே தெரியாதா? சரி, omelette, bread roast, cutlet, fried rice, noodles இந்த மாதிரி ஏதாவது தெரியுமா? கிராமத்து சுண்டெலி விழி பிதுங்கி நின்றது. நகரத்து சுண்டெலி சொன்ன எதையுமே அது கேள்விப்பட்டிருக்கவே இல்லை. இவ்வளோ முட்டாளா இருக்கோமே என்று தன்னைத்தானே நொந்து கொண்டது அது. நகரத்து சுண்டெலி பெருமையுடன் கிராமத்து சுண்டெலியை பார்த்து சொன்னது, நீ ரொம்ப பாவம், நீ கிராமத்தில் வாழ்ந்து உன் காலத்தையே வீணடிச்சிட்ட. ஐயோ பாவம், நீ இது வரைக்கும் ஒரு ஆம்லெட் கூட சாப்பிட்டது இல்லையா? நல்ல வாழ்க்கைன்னா என்னன்னே உனக்கு தெரியாமல் போயிடுச்சு. நீ இங்கேருந்து ஏன் சிரமப்படுற? என் கூட நகரத்துக்கு வந்துரு, நான் அங்கே ராஜா மாதிரி வாழ்கிறேன். கிராமத்து சுண்டெலி எதுவும் பேசவில்லை. நகரத்து சுண்டெலி அங்குமிங்கும் நடந்து கொண்டே பேசியது. நான் வசிக்கிற வீடு எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? அது பெரிய அரண்மனை மாதிரி இருக்கும். சுவர்கள்லாம் பளபளப்பாக இருக்கும். நிறைய வண்ணங்கள் பூசப்பட்டிருக்கும். தரை கண்ணாடி மாதிரி மின்னும். ஒவ்வொரு அறையிலையும் தொலைக்காட்சி பெட்டிகள் இருக்கும். இரவுகளில் அலங்கார விளக்குகள் அற்புதமாக ஒளி வீசும். 3 தொலைபேசிகள் இருக்குது. யாராவது அழைக்கும்போது தொலைபேசியிலிருந்து ட்ரெங் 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 அப்படின்னு இனிமையான ஓசை வரும். உன் பொந்தில் தொலைபேசி இருந்தால் நான் அடிக்கடி உன்கிட்ட பேசுகிறதுக்கும் வசதியாக இருக்கும். சரி, போனது போகட்டும். இனிமேலையாவது நீ என்னோட நகரத்துக்கு வந்து நல்ல விதமாக வாழலாம், வா. நகரத்து சுண்டலி கூறியதை கேட்டதும் கிராமத்து சுண்டலிக்கும் ஆசை ஏற்பட்டு விட்டது. நகரத்துக்கு சென்று தினமும் பிரியாணியும் நூடுல்ஸும் சாப்பிட்டு வசதியாக வாழலாமே என்று நினைத்தது. அது சம்மதம் தெரிவித்தது. சரி சரி, நம்ம நாளை காலையில் இங்கேருந்து புறப்படுவோம் என்று நகரத்து சுண்டலி சொன்னது. இரண்டு சுண்டலிகளும் அன்று இரவு தூங்கவே இல்லை. நகரத்து வாழ்க்கையின் சிறப்புகளை பற்றி நகரத்து சுண்டலி விடியும் வரை பேசிக்கொண்டிருந்தது. விடிந்ததும் இரண்டும் புறப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்தன. அப்போது பொந்தின் முகப்பில் வந்து நின்றது சிட்டுக்குருவி. நகரத்து சுண்டலியை பார்த்துவிட்டு கிராமத்து சுண்டலியிடம் விசாரித்தது. இது யார் சுண்டலியே, உன்னோட நண்பனா? பார்த்தா பெரிய அதிகாரி மாதிரி இருக்கானே. தன் நண்பனை பற்றி சிட்டுக்குருவி பெருமையாக பேசியதை கேட்டு கிராமத்து சுண்டலி ரொம்பவும் மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஆமா ஆமா, என்னோட நண்பன் தான், நகரத்துல இருந்து வந்திருக்கான், பெரிய பணக்காரன் என்று சொல்லி சிட்டுக்குருவியை தன் நண்பனிடம் அறிமுகம் செய்து வைத்தது. இந்த சிட்டுக்குருவி என்னோட நீண்ட நாள் நண்பன், ரொம்ப நல்லவன், ரொம்ப சுறுசுறுப்பானவன். ஆனால் இந்த அற்ப குருவியோடெல்லாம் பேசி என்னோட நேரத்தை நான் வீணாக்க மாட்டேன் என்று முகத்தை திருப்பி கொண்டது நகரத்து சுண்டலி. அவமானப்பட்ட சிட்டுக்குருவிக்கு கோபம் வந்தது. இந்த திமிர் பிடிச்சவனை நம்பாத என்று கிராமத்து சுண்டலியிடம் சொல்லிவிட்டு வேகமாக பறந்து சென்றது. நகரத்திற்கு போகும் ஆர்வத்தில் குருவி சொன்னதை கிராமத்து சுண்டலி பெரிதாக பொருட்படுத்தவில்லை. இரண்டு சுண்டலிகளும் நகரத்துக்கு புறப்பட்டன.
கிராமத்தின் எல்லையை கடந்ததும் நகரத்திற்கு செல்லும் பாதை ஆரம்பித்தது. நிறைய வாகனங்கள் ஓசையுடன் விரைந்து சென்றன. கிராமத்து சுண்டலிக்கு பயமாக இருந்தது. தான் வாகனங்களின் சக்கரத்தில் சிக்கி நசுங்கி விடுவோமோ என்று பயந்து நடுங்கியது. தன் முன்னால் சற்று தொலைவில் சென்று கொண்டிருந்த நண்பனை தயக்கத்துடன் பின்தொடர்ந்தது. மாலை நேரத்தில் அவை ஒரு மாளிகையை அடைந்தன. பாத்தியா, இதுதான் என்னோட வீடு என்று பெருமையுடன் சொன்னது நகரத்து சுண்டெலி. கிராமத்து சுண்டெலி ஆச்சரியப்பட்டது. தன் கிராமத்து குடிசையையும் இந்த நகரத்து மாளிகையையும் ஒப்பிட்டு பார்த்தது. தன்னைத்தானே தாழ்வாக கருதி கொண்டு சொன்னது, இந்த வீடு ரொம்ப பெருசா இருக்கே, இது மாதிரி வீடை நான் பார்த்ததே இல்லை. நண்பனின் தோளில் தட்டி ஹஹா என்று சிரித்து நகரத்து சுண்டலி சொன்னது, இப்போதாவது நகரத்தை பற்றி தெரிஞ்சுக்கோ என்றது. நகரத்து சுண்டலி கிராமத்து சுண்டலியை உடனடியாக உணவு மேஜைக்கு அழைத்து சென்றது. வா வா, இங்கே ரொம்ப சுவையான உணவுகள்லாம் இருக்கு, வந்து என்ன வேணாலும் சாப்பிடு என்று மேஜை மீது தாவியது. அதைத் தொடர்ந்து கிராமத்து சுண்டலியும் தாவியது. அங்கு பாத்திரங்களில் வைக்கப்பட்டிருந்த உணவுகளை பார்த்து கிராமத்து சுண்டலி ஆனந்த கூத்தாடியது. அன்பு மிகுதியால் நகரத்து சுண்டலியை கட்டி பிடித்து முத்தமிட்டது. நீ தான் என்னோட உண்மையான நண்பன், எனக்கு இப்படிப்பட்ட நல்ல வழியை காட்டியிருக்கல, உனக்கு ரொம்ப நன்றி. நீ வரலனா நான் இன்னமும் அந்த பட்டிக்காட்டிலேயே தான் கடந்திருப்பேன். கதை கவிதைன்னு எழுதி நேரத்தை வேற வீணாக்கியிருப்பேன். உனக்கு ரொம்ப நன்றி. கிராமத்து சுண்டலி உணர்ச்சி வசப்பட்டு கூறியதை பெருமையுடன் நகரத்து சுண்டலி ஏற்றுக்கொண்டது. உணவுப் பொருட்களிலிருந்து வந்த வாசனை மேலும் பசியை தூண்டியது. கிராமத்து சுண்டலி அவசர அவசரமாக ஒரு மீன் துண்டை கடித்தது. அப்போது மியாவ் என்றொரு சப்தம் கேட்டது. கடுமையான பசியில் மீனை சுவைத்து கொண்டிருந்த சுண்டலிகளுக்கு அந்த சத்தம் கேட்கவில்லை. பிறகு மீண்டும் அந்த ஓசை வந்தது, மியாவ். திடீரென்று ஏற்பட்ட பயத்தினால் ஒரு அடி உயரத்திற்கு துள்ளியது நகரத்து சுண்டலி. ஐயோ, ஓடு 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 ஓடு, பூனை வந்துடுச்சு பூனை வந்துடுச்சு என்று அலறியது. நகரத்து சுண்டலி ஒரே பாய்ச்சலாக தாவி சுவரில் ஏறியது. பிறகு பரனுக்கு ஓடி சென்றது. தட்டு தடுமாறி கிராமத்து சுண்டலியும் அதன் பின்னால் ஓடியது. இரவு நேரமானதால் பரனில் இருட்டாக இருந்தது. ஆத்தே வரல, வேர்த்து கொட்டுச்சு. அந்த இடம் ரொம்ப நாத்தம் அடிச்சுது. அங்கங்கே பழைய தட்டு முட்டை சாமான்லாம் இருந்துச்சு. சிலந்தி வலையில பெரிய பெரிய சிலந்தி பூச்சிகள் வேற தொங்கிட்டு இருந்துச்சு. பொருட்கள் மீது ஏராளமான எலி புழுக்கைகளும் உணவோட மிச்ச மீதிகளும் செதறி கிடந்துச்சு. அங்கே நிறைய எலிகள் தடதடவென்று ஓடி திரிந்து கொண்டிருந்தன. எந்த எலியும் புதிதாக வந்த கிராமத்து சுண்டலியை கண்டுக்கவே இல்லை. தங்கள் இடத்திற்கு வருபவர்களை உபசரிக்க வேண்டும் என்ற குறைந்தபட்ச நாகரிகம் கூட அங்குள்ள எலிகளுக்கு தெரியவில்லை. ஏதோ சாதனை புரிஞ்சிட்டது மாதிரி நகரத்து சுண்டலி சொன்னது, எவ்வளோ சாமர்த்தியமா அந்த பூனையை ஏமாத்திட்டு ஓடி வந்தேன் பாத்தியா? கிராமத்து சுண்டலி கவலையுடன் கேட்டது. அந்த பூனை இங்கேதான் இருக்கா?
அடிக்கடி நம்மளை தொந்தரவு பண்ணுமா? என்ன இப்படி கேட்டுட்ட? அது மாதிரி பல பூனைகள் இங்கே இருக்கு. நம்ம பார்த்தா ஒரே அடியில் நம்ம கொன்று சாப்பிட்றோம். அதுங்க கிட்டேருந்து மறைஞ்சுதான் நம்ம இங்கே வாழணும், சாப்பிடணும், எல்லாம் பண்ணணும். நகரத்து சுண்டலியின் பேச்சு கிராமத்து சுண்டலிக்கு மிகவும் அச்சத்தை ஏற்படுத்தியது. பூனையை கண்டதால் ஏற்பட்ட நடுக்கம் இன்னும் நிற்கவில்லை. பெரிய ஆபத்தில் வந்து மாட்டிக்கிட்டோமோ என்று யோசித்தது. அதுக்கு தூக்கமே வரல. தூங்கும் போதும் பூனை வந்து நம்மளை பிடிச்சிருமோ என்ற பதட்டத்துடனே அமர்ந்திருந்தது. வெகு நேரத்திற்கு பிறகு தன்னையும் அறியாமல் உறங்கத் தொடங்கியது. அதை திடீரென்று எழுப்பியது நகரத்து சுண்டலி. ஆனால் மிகுந்த களைப்புடன் உறங்கிக் கொண்டிருந்த கிராமத்து சுண்டலி எழுந்திருக்கவில்லை. ஆயினும் நன்றாக உலுக்கி அசைத்து நகரத்து சுண்டலி எழுப்பியது. எஞ்சி வா, எஞ்சி வா, எஞ்சி வா. இப்போது உணவு மேஜைக்கு அருகில் எந்த பூனையும் இல்லை. கீழே போனா ஏதாவது சாப்பிட கிடைக்கும். சீக்கிரம் வா வா வா. சோர்வுடன் எழுந்த கிராமத்து சுண்டலி தன் நண்பனை பின்தொடர்ந்து சென்றது. இரண்டு சுண்டலிகளும் தயங்கி தயங்கி உணவு மேஜையை நெருங்கின. மேஜை மீது இனிப்பு பணியாரங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. தாழ முடியாத பசியுடன் பணியாரத்தை கடித்தன சுண்டலிகள். அப்போது லுலுல் லுல் லொல் என்று பயங்கரமான சப்தம் கேட்டது. ஐயோ, சீக்கிரம் ஓடு ஓடு ஓடு, நம்மளை நாய் கொல்ல வருது என்று நகரத்து சுண்டலி அலறியபடி ஓடியது. அதன் பின்னால் தலை தெறிக்க ஓடியது கிராமத்து சுண்டலி. விழுந்து புரண்டு ஓடி இரண்டு சுண்டலிகளும் பரணை அடைந்தன. களைப்பு மிகுதியால் அப்படியே படுத்து விட்டன. இங்கே நாய் கூட இருக்கான், எத்தனை நாய்கள் இருக்கு என்று கிராமத்து சுண்டலி பரிதாபமாக கேட்டது. அதை ஏன் கேட்குறப்போ, நம்ம தப்பிச்சதே பெரிய புண்ணியம். இங்கே 2 நாய் இருக்கு, நம்மளை கடிச்சு கொதறதுக்காகவே எப்போதும் அதெல்லாம் இங்கே தான் சுத்திக்கிட்டு இருக்கும் என்று மூச்சு திணறியபடி நகரத்து சுண்டலி சொன்னது. இரண்டும் மறுபடியும் படுத்தன. பசி தாங்காமல் கிராமத்து சுண்டலி முனங்கியது. முழு வயிறும் நிறையாவிட்டாலும் பரவாயில்லை, மிகவும் கொஞ்சமாக உணவு கிடைத்தாலும் நல்லா இருக்குமே என்று ஏங்கியது. நாய்கள் மோப்பம் பிடித்து பரனுக்கு வந்துவிடுமோ என்று நினைத்து பதறியது. நீண்ட நேரத்திற்கு பிறகு கிராமத்து சுண்டலி உறங்கியது. அது உறங்கத் தொடங்கிய சற்று நேரத்திற்குள் தட்டி எழுப்பியது நகரத்து சுண்டலி. எந்திரி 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 எந்திரி, இப்போ பூனைகளும் நாய்களும் வெளியே போயிடுச்சு, வா கீழே போய் ஏதாவது சாப்பிட்டு வந்துடலாம் என்று சொன்ன நகரத்து சுண்டலி முன்னால் சென்றது. கிராமத்து சுண்டலி சற்று தயக்கத்துடனும் பயத்துடனும் பின்னால் சென்றது. இரண்டும் உணவு மேஜையை நெருங்கின. இந்தா, இந்த இட்லியை வேகமாக சாப்பிடு என்று இட்லிகள் இருந்த பாத்திரத்தை நகரத்து சுண்டலி காட்டியது. ஆவலுடன் இட்லியை ஒரு கடி கடித்தது கிராமத்து சுண்டலி. ஆவேசத்துடன் மேலும் மேலும் கடித்து தின்றது. இட்லி பாத்திரத்திற்குள் அமர்ந்து இரண்டு கைகளாலும் அள்ளி அள்ளி தின்றது. வயிறு நிறைந்தது. பிறகு கொஞ்சம் சப்பாத்தியை தின்றது. தோசையை கடித்தது. இதையும் கொஞ்சம் சுவைத்து பார்ப்போமே என்று பிஸ்கெட்டில் வாய் வைத்தது. அப்போது நகரத்து சுண்டலி உயிரே போவது போல் அலறியது. ஐயோ, ஓடு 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 ஓடு, வீட்டு எஜமானி கையில தடியோட வர்றாங்க, ஓடு ஓடு. விரைந்து வந்த எஜமானி ஓடும் சுண்டலிகளை நோக்கி தடியை வீசி எறிந்தாள். கிராமத்து சுண்டலியின் முதுகில் அடிபட்டு விட்டது. மிகவும் வலித்தது. நிறைய சாப்பிட்டதால் வேகமாக ஓடவும் முடியவில்லை. ஆயினும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பாடுபட்டது. தட்டு தடுமாறி ஓடியது. பரணை அடைந்தது. அதற்கு முன்பே பரணுக்கு வந்திருந்தது நகரத்து சுண்டலி. அடிபட்டு வந்த தன் நண்பனை நகரத்து சுண்டலி சமாதானப்படுத்தியது. பரவாயில்ல, வருத்தப்படாத, கொஞ்ச நேரம் வலிக்கும் அவ்வளோதான். நான் எத்தனையோ தடவை இந்த மாதிரி அடி வாங்கியிருக்கேன். சரி, அதை விடு. அந்த உணவுகள்லாம் எவ்வளோ சுவையாக இருந்துச்சு பார்த்தியா? வா, நம்ம இன்னொரு முறை அந்த உணவு மேஜைக்கு போய் அங்கே இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு வருவோம். கிராமத்து சுண்டலி எதுவுமே பேசவில்லை. நீண்ட நேரம் ஏதோ யோசித்தபடி இருந்தது. பிறகு மென்மையாக சொன்னது, என் அன்பான நண்பனே, இனி நான் அந்த உணவு மேஜைக்கு வரவே மாட்டேன். இந்த இடத்த விட என்னோட கிராமம் எவ்வளவோ மேலானது. என் கிராமத்தில் வசதி குறைவு தான், ஆனால் அங்கே நான் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் எந்த பயமும் இல்லாமல் இருந்தேன். நாளை காலையிலேயே நான் புறப்படுறேன் நண்பனே, என் கிராமத்துக்கே போயிடுறேன். நகரத்து சுண்டலி நகரத்திலேயே தங்க சொல்லி கேட்டுச்சு. மீண்டும் மீண்டும் கட்டாயப்படுத்திச்சு. ஆனால் கிராமத்து சுண்டலி கேட்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில் தன் கிராமத்திற்கு கிளம்பியது. தனக்கு நகரத்தில் ஏற்பட்ட அனுபவத்தை கிராமத்து சுண்டலியால் மறக்கவே முடியவில்லை. தனக்கு ஒரு பெரிய பாடம் கிடைத்து விட்டதாக அது உணர்ந்தது. அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பியது. எனவே அது தன் அனுபவத்தை ஒரு கதையாக எழுதியது. சில மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் தபால்கார பெருச்சாளி கையில் ஒரு கடிதத்துடன் கிராமத்தில் அலைந்தது. இங்கே எழுத்து வேந்தன்ற பேர்ல யாராவது இருக்கீங்களா? யார் இங்கே எழுத்து வேந்தன் என்று எல்லா எலிகளிடமும் விசாரித்தது. அந்த வழியாக வந்த சிட்டுக்குருவி, எழுத்து வேந்தன்ற சுண்டலியை எனக்கு தெரியும், வாங்க நான் காட்டுறேன் என்று அழைத்து சென்றது. தன் பொந்தின் வாயிலில் வந்து நிற்கும் சிட்டுக்குருவியையும் தபால்கார பெருச்சாளியையும் குழப்பத்துடன் பார்த்தது கிராமத்து சுண்டலி. பெருச்சாளி சொன்னிச்சு, அடே, உன்னை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இந்த கிராமம் முழுவதும் சுற்றி வந்துட்டேன். அப்பா, நீ தான் எழுத்து வேந்தனா? இந்தா, உனக்கு ஒரு கடிதாசி வந்திருக்கு, கையெழுத்து போட்டு வாங்கிக்கோ. கையெழுத்து போட்டு கடிதத்தை வாங்கியது கிராமத்து சுண்டலி. தபால்கார பெருச்சாளி மற்ற கடிதங்களை உரியவர்களிடம் சேர்ப்பதற்காக சென்றது. அந்த கடிதத்தை பிரித்து படித்த கிராமத்து சுண்டலி சந்தோஷ கூச்சலிட்டது. அப்படியும் இப்படியும் துள்ளி நடனமாடியது. அப்படி என்னதான் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கு, எனக்கும் சொல்லேன் என்று கேட்டது சிட்டுக்குருவி. கிராமத்து சுண்டலி சொன்னது, கிராமத்து சுண்டலியும் நகரத்து சுண்டலியும் எனும் தலைப்பில் நான் ஒரு கதை எழுதி அனுப்பியிருந்தேன். எலிதேசம் பத்திரிகை ஆசிரியர் அதை பரிசுக்குரிய கதையாக தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. சுண்டலியிடம் கைகுலுக்கி மகிழ்ச்சியை தெரிவித்தது சிட்டுக்குருவி. பிறகு இந்த செய்தியை கிராமத்தில் உள்ள எல்லா எலிகளிடமும் சொல்வதற்காக பறந்து சென்றது. விரைவிலேயே எலிதேசம் பத்திரிகையில் கிராமத்து சுண்டலியின் கதை வெளிவந்தது. அதை லட்சக்கணக்கான எலிகள் விரும்பி படித்தன. ஒரு எலி இந்த கதையை மனிதர்களின் மொழியை மொழிபெயர்த்தது. பிறகு உலகத்தில் உள்ள சிறுவர் சிறுமிகள் இதை ஆர்வத்துடன் படித்தார்கள். சுண்டலி உலக புகழ்பெற்ற எழுத்தாளராக ஆன போதிலும் இன்னும் வேறொரு கதையை எழுதவில்லை. நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியிட்ட இந்த புத்தகத்தை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.